என் தேவனாகிய இயேசு கிறிஸ்து உங்களிடம் அன்பாகவே இருக்கிறார், இரக்கமுள்ளவராக இருக்கிறார்.
இது தேவனாகிய இயேசு கிறிஸ்து உங்களிடம் அன்பாகவே இருக்கிறார், இரக்கமுள்ளவராக இருக்கிறார்.
மனம் திரும்புங்கள், நீங்கள் செய்த பாவங்களை விட்டு மனம் திரும்புங்கள்.
மனம் திரும்புங்கள், நீங்கள் செய்கிற பாவங்களை விட்டு மனம் திரும்புங்கள்.
நாம் தேவனாக இயேசு கிறிஸ்து
இந்த தேவனாகிய இயேசு கிறிஸ்து
நம்மளுடைய பாவங்களை சுமந்து தீர்க்க
நம்மளுடைய பாவங்களை அவர் சுமந்து தீர்த்தார்.
தேவ ஆட்டுக்குட்டியாக இருக்கிறார்.
அவர் தேவ ஆட்டுக்குட்டியாக இருக்கிறார்.
நம் நாம் செய்த பாவங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டார்,
நாம் செய்த பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், விழாவிலே ஈட்டுக் கொள்ளப்பட்டார்கள்,
நொறுக்கப்பட்டார், விழாவில் ஈட்டி குத்தினார்கள், கையில ஆணி அடிக்க அடி ஆணிகள் அடைத்தார்கள்,
கையிலே ஆணிகளை அடித்தார்கள்,
கால்களிலே ஆணி அடித்தார்கள்,
கால்களிலே ஆணி அடித்தார்கள்,
தலையில முள்முடி சூழப்பட்டது.
தலையிலே முள்முடி சூட்டப்பட்டது.
மனம் திரும்புங்கள், இது கடைசி காலமாக இருக்கிறது.
மனம் திரும்புங்கள், இது கடைசி காலமாயிருக்கிறது.
நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம், இவர்களுக்கு வேற வேலையே இல்லையா, எதற்காக இந்த இடத்தில் வந்து
நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம், இவர்களுக்கு வேற வேலை இல்லையா, எதற்காக இந்த இடத்துல வந்து
பைத்தியக்காரர்கள் மாதிரி
பைத்தியக்காரர்களை போல இப்படி கத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்று நீங்கள் சற்று நினைக்கலாம்.
இப்படி கத்திக் கொண்டிருக்கிறார்கள்? நீங்கள் சற்று நினைக்கலாம். நாங்கள் தேவனாக இயேசு கிறிஸ்துவை அறிவிக்க
எங்கள் தேவனாகிய இயேசு கிறிஸ்து நாங்கள் உங்களிடத்தில் அறிவிக்க
வல்லவராக இருக்கிறார் தேவனாக இயேசு கிறிஸ்து.
அவர் வல்லவராய் இருக்கிறார்.
மனம் திரும்புங்கள், இது கடைசி காலமாக இருக்கிறது.
மனம் திரும்புங்கள், இது கடைசி காலமாயிருக்கிறது.
என் தேவனாக இயேசு கிறிஸ்து வரப்போகிறார்,
என் தேவனாகிய இயேசு கிறிஸ்து வரப்போகிறார்,
பரலோகத்தில் அழைக்கிறார், ராஜாதி ராஜாவாக இருக்கிறார்,
பரலோகத்துக்கு அழைக்கிறார். ராஜாதி ராஜாவாய் அவர் இருக்கிறார்.
சிங்காசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார்.
அவர் சிங்காசனத்துல இருக்கிறார்.
விண் உலகத்தை விட்டு இந்த மண் உலகத்திற்கு வரப்போகிறார்.
விண் உலகத்தை விட்டு இந்த மண் உலகத்திற்கு வரப்போகிறார்.
மனம் திரும்புங்கள், இது கடைசி காலம்.
மனம் திரும்புங்கள், இது கடைசி காலம்.
உங்களுக்காக பிரார்த்தனை ஏறெடுக்க போகிறோம்.
உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை எடுக்க போகிறோம்.
ஜெபம் வேண்டும் என்றவர்கள்
ஜனம் ஜெபம் வேண்டும் என்ற உங்கள்
எங்களுடைய அருகாமையில் வரலாம்.
எங்களுடைய அருகாமையில் வரலாம்.
உங்களுக்காகவும் உங்களுடைய வீட்டார்களுக்கும் ஜெபம் செய்ய போகிறோம்.
உங்களுக்காகவும் உங்களுடைய வீட்டாருக்காகவும் ஜெபம் செய்ய போகிறோம்.
ஆமென்.
ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இயேசு அழைக்கிறார்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுடைய யாவரையும் இயேசு அழைக்கிறார்.
உங்கள் யாவருடைய கண்ணீரையும் அவர் துடைப்பார்.
உங்களுடைய யாவரையும் கண்ணீர்களை துடைப்பார்.
உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமோ?
உங்களுடைய பாவங்களை மன்னிக்கப்பட வேண்டுமே,
உங்களுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமோ?
உங்களுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமோ,
உங்களுடைய மனசாட்சி இன்னும் குற்றப்படுகிறதோ?
உங்களுடைய மனசாட்சி இன்னும் குற்றப்படுகின்றதோ?
அதற்கெல்லாம் காரணம் என்னது?
அதற்கெல்லாம் காரணம் என்னது?
நாம் செய்கிற பாவத்தின் நிமித்தமாக,
நாம் செய்கிற பாவத்தின் நிமித்தமாக,
பாவத்தினால வருகிற சாபங்கள் நிமித்தமாக,
பாவத்தினால் வருகிற சாபத்தின் நிமித்தமாக, அக்கிரங்கள் நிமித்தமாக
அக்கிரமங்கள் நிமித்தமாக நம்மளுடைய நம்மளுடைய சரீரம் கறைப்பட்டு போயிருக்கிறது.
நம்மளுடைய சரீரம் கரைப்பட்டு போகிறது.
இந்த கரையை போக்க வேண்டும் என்றால்
இந்த கரையை போக்க வேண்டும் என்றால்
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் நீங்கள் கழுவப்பட வேண்டும்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கழுவப்பட வேண்டும்.
அவருடைய ரத்தத்தினால் நீங்கள் கழுவப்பட்டால் ஒழிய
அவருடைய அவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்ட ஒழிய
நீங்கள் பாவ மன்னிப்பு அடைய முடியாது.
நீங்கள் பாவ மன்னிப்பட முடியாது.
ஏன்னா வேதம் சொல்லுகிறது, ஒ- எல்லா மனிதனையும் ரட்சிக்கவும் அவர்களை பரலோகம் சேர்க்கவும் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார் என்று.
ஆனால் வேதம் சொல்லுகிறது, எல்லோரும் மனிதர்களையும் ரட்சிக்கவும் அவர்களை பரலோகம் சேர்க்கவும் இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு வந்தார் என்று.
இயே- இயேசு ரத்தம் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை.
இயேசுவின் ரத்தம் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை.
ஒரு மனிதன் பாவம் மன்னிக்கப்பட வேண்டுமானால்
ஒரு மனிதன் பாவ மன்னிப்பு பட வேண்டும் என்றால் அவன் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் கழுவப்பட வேண்டும்.
அவன் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே கழுவப்பட வேண்டும். இயேசுவின் ரத்தமே சகல பாவங்களையும் நம்மை சுத்திகரிக்கும்.
இயேசுவின் ரத்தமே சகல பாவங்களை சுத்திகரிக்கும்.
ஐயா, நீங்கள் பாவத்தோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஐயா, நீங்கள் பாவத்தோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
பாவத்துக்கு விமோச்சனம் இயேசு ஒன்று உண்டு.
பாவத்துக்கு விமோச்சனம் இயேசு உண்டு.
அந்த இயேசுவின் ரத்தம் உங்களை பரலோகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும்.
அந்த இயேசுவின் ரத்தம் உங்களை பரலோகத்துக்கு அழைக்கிறது.
உங்களுடைய வ- வியாதிகளை நீக்கும்.
உங்களுடைய வியாதிகளை நீக்கும்.
உங்களுடைய கஷ்டங்கள் பாரங்கள் எல்லாம் நீக்கும்.
உங்களுடைய கஷ்டங்கள் பாரங்கள் எல்லாம் நீக்கும்.
உங்கள் சாபங்கள் எல்லாம் மாற்றும்.
உங்களுடைய சாபங்கள் எல்லாத்தையும் மாற்றும்.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி உங்களை சுத்திகரிக்கும்.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி உங்களை சுத்திகரிக்கும்.
நீங்க வருத்தப்பட்டு பாரம் அடைந்திருக்கிறீர்களா?
வருத்தப்பட்டு பாரம் அடைந்திருக்கிறீர்களா?
நீங்கள் எல்லோரும் இயேசு அண்டைக்கு வாருங்கள்.
நீங்கள் எல்லோரும் இயேசு அண்டைக்கு வாருங்கள்.
அவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவார்.
அவர் உங்களுக்கு இறை இளைப்பாறுதல் தருவார்.
அவர் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பார்.
அவர் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பார்.
உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார்.
உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார்.
உங்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார்.
உங்களை நித்திய ஜீவன் அழைப்பார்.
இந்த இயேசு, நாங்கள் அறிவிக்கிற இந்த இயேசு எங்கள் வாழ்க்கையில வந்து எங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்தபடினாலே நாங்கள் அதை உங்களுக்கு அறிவிக்க வந்திருக்கிறோம்.
இந்த இயேசு, நாங்கள் அறிவிக்கிற இயேசு எங்களுடைய வாழ்க்கையில வந்து எங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்தபடினாலே.